ஏ என் தாயி குலசக்காரி முத்தாரம்மா, ஏல அக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளையில நான் தான் உங்கள் நெல்லை வேலு பேசுதேன். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, மாப்பிள்ளை வணக்கண்டா மாப்பிள்ளை தேனியிலிருந்து அப்படின்னு ஒருத்தர் சொல்லுவார், அவருக்கு தான். யோ பங்காளி, வாயை வச்சுட்டு சும்மாவே கிடக்க மாட்டேங்கிறோ. ஆ, யார்ட்டையாவது வம்பிழுக்கிறது, ஆ, அப்புறம் வந்து அடிச்சு புட்டான் கிழிச்சு புட்டான்னு சொல்லி ஆஸ்பத்திரியில் போய் படுத்து கிடக்கிறது, இதே வேலையாக போச்சா? கொஞ்சமாக குடும்ப குட்டியை நினச்சி பேசுமியா. ஆ, இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பேசினாரு, அப்படி ஒரு சம்பவம் அடித்து சம்பவம் பண்ணிட்டாங்க. நீர் இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ கடைசியில் எங்கே போயிட்டு ஆந்திராவுக்கு தெலுங்கானா போய்ட்டு எதுக்கு? ஆ, அந்த ஏதோ ஒரு நடிகர் அவர் வந்து மீடியாக்காரன்ட்ட மைக்கை தூக்கி வீசினார், மைக்கை கொண்டு அடித்தாருன்னு சொல்லி நீர் கொந்தளிச்சு பொங்குவீரே, அது எதுக்கு பங்காளி? நம்ம கொந்தளிச்சு பொங்கி அம்மன் ஜல்லிக்கு தேறாது. நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களாவது அடிச்சுட்டு தான் விட்டாங்க. அவங்கெல்லாம் ஆந்திராக்காரங்க பார்த்தீங்கன்னா பூரா கோங்கரா சட்னி காரம் சாரமாக சாப்பிட்டுட்டு வெறி கொண்டு இருப்பாங்க. அப்புறம் அடித்தாங்கன்னு வச்சுக்கிறோம், தேறவே தேறாது, நசுக்கி பொசுக்கி போட்டு போயிடுவாங்க. பார்த்துக்கோருமையா பங்காளியோ பங்காளி. அப்புறம் இன்னொன்று, நாளை பின்ன ஆந்திரா பக்கம் போகணும். ஆந்திரா பக்கம் போய் திருப்பதி ஏழுமலையான் சாமியை கும்பிட போகணும். அங்கன போக விடாமல் எதுவும் பண்ணிட போகிறாங்க. ஐயோ வணக்கம்டா மாப்பிள்ள பங்காளி. அதனால் யாரை பற்றியும் பேசி தொலையாதையும், 1000 வாட்டி சொல்லியாச்சு, யாரை பற்றி பேசாதையும் எதை பற்றியும் சொல்லாதையும் சொல்லி 1000 வாட்டி சொல்லியாச்சு, கேட்கவே மாட்டேங்கிறீ. யார்கிட்டயா பேச வேண்டியது திருப்பி திருப்பி கும்மு கும்முன்னு கும்மி விட்டுற போகிறானுவோ. நான் சொல்லிட்டேன், அவ்வளோதான். யாரையும் பேசாதையும், குடும்பம் குட்டியை பாரும், பிள்ளைகளை படிக்க வையும். அப்புறம் அந்த வாட்டர் சர்வீஸ் பண்ணிடலாம். இப்போ தாட்டி மழை நேரம், பைக்குக்கு சர்வீஸ் பண்ணால் 100 ரூவா, காருக்கு சர்வீஸ் பண்ணால் 500 ரூவா. சர்வீஸு வாங்கி சர்வீஸு அடித்து பணத்தை கணத்தை வாங்கி சம்பாத்தியம் பண்ணும். இல்லைன்னா அதே சர்வீஸை வாங்கி ஒரு வாயை க்ளீன் பண்ணும். வாயை மூடிட்டு கம்முன்னு இரும், சரியா?